என்றும் என் Murugan Thiruvadi சரணம். இது உங்கள் ஜோதி நண்பன் சரவணகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சந்திராஷ்டமம். பொதுவாக சந்திராஷ்டமம் அப்படின்னாலே எல்லாரும் பயப்படுறது வழக்கமாக இருக்குது. எதை பார்க்கக்கூடிய நபர்களும் கூட சந்திராஷ்டமம் இன்றைக்கி எப்போ வருது, மாதத்துக்கு முன்னாடியே ஒரு மாதத்தில் மாதம் பிறக்கும்போது இந்த மாதம் எந்த நாள் சந்திராஷ்டமம் வருது அன்றைக்கி பார்த்துக்கலாம், அன்றைக்கி முக்கியமான காரியங்களை தவிர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்களும் உண்டு. அஷ்டம சனிக்கு பயப்படுறவங்க கூட சந்திராஷ்டமத்துக்கு பயப்படுறவங்க ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிடலாம். அப்போது இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன, எதனால் வருது, அது என்ன பாதிப்புகளை தருது, அதுலேருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. பொதுவாக நம்மளோட ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் வரக்கூடியனால தான் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுது. அதாவது எட்டில் மறைகிறார். பொதுவாகவே ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள் மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல சந்திரன் நம்ம ராசிக்கிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திரன் வர்றது. பொதுவாக மறைவு ஸ்தானங்கள் அப்படிங்கிற இடத்துல கிரகங்கள் போகும்போது தன்னுடைய பலத்தை இழக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம ராசிக்கு எட்டில் சந்திரன் வர்றதுனால என்ன ஆகுது அப்படின்னா சந்திரனுடைய பலம் அந்த ஜாதகத்துக்கு இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு, இந்த ராசிக்கு இல்லாமல் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு வருது. அப்போது சந்திரன் அப்படிங்கிறவன் பொதுவாக மனோகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மனோகாரகன் மனதிற்கு காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக எந்த ஒரு செயலை செய்யணும்னாலும் நம்மளுடைய மனம் உடல் ரெண்டுமே ஒன்றுபடணும் இல்லையா? மனம் இல்லாமல் ஒரு காரியம் செய்கிறோம்னா ஒரு அறகுறையாக நடக்கலாம், இல்லை நடக்காமலும் போகலாம் இல்லையா? அப்போது தோல்வி கூட அடையக்கூடிய வாய்ப்புகளை அது தருது. அப்போது மனம் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனே இங்கே பலவீனம் அடைகிறார். அதனால தான் நிறையா பேர்த்துக்கு அன்றைக்கி படபடப்பு, ஒரு முடிவு எடுக்கிறதுல வந்து ஒரு தயக்கம், அதிகமான மனக்குழப்பங்கள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த மாதிரி மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது வந்து இருக்கிறனால நம்ம ஒரு முடிவெடுத்தால் சரியாக இருக்காது இல்லையா? அதனால தான் வழக்கமான வேலைகளை விட்டுட்டு அதிகமான வேலைகளை அந்த நாளில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கம். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பிரயாணத்தை அதிகபட்சமாக தவிர்க்கிறது நல்லது. ரொம்ப அவசியமான பிரயாணத்தை தவிர ரொம்ப தூரமான பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்கிறோம். ஏன்னா ஒரு வாகனம் இயக்கிறது அப்படின்னா மனமும் சேர்ந்து அங்கே வேலை செய்யணும் இல்லையா? கைகள் கால்கள் மட்டும் வேலை செஞ்சால் பத்தாது, மனமும் சேர்ந்து இயக்கணும். அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறனால மனோகாரகனே பலவீனம் அடையும் போது அன்றைக்கி ஒரு முடிவு எடுக்காதீங்க. இல்லை ரொம்ப அதிகமான கோபமோ அதிகமான மனக்குழப்பங்கள் இருக்கிற நேரத்தில் அதிகமாக அடுத்தவங்களை திட்டுவோம், ஒரு பயப்படுவோம், இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு பெரிய முடிவுகளை எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம அலர்ட் பண்ணுறோம். அதனால தான் சந்திராஷ்டம நாட்களில் இந்த மாதிரி விஷயங்களை செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது முழுவதுமாகவே ரெண்டே கால் நாள் இருந்துருமா அப்படின்னு நினச்சா அப்படி இல்லை. பொதுவாக நம்ம நட்சத்திரத்து பதினேழாவது நட்சத்திரத்துக்கு சந்திரன் வரும்போது தான் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். நட்சத்திரப்படி பொதுவாக ஒரு நட்சத்திரத்தில் அது இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்குது. பொதுவாக ரெண்டே கால் நாள் அப்படி இருந்தாலும் ஒரு நம்மளுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் தான் இருக்கும். அன்னைய நாள் தான் பாதிப்பு இருக்கும் அதிகமாக, மற்ற நட்சத்திர நாட்களில் இருக்காது நம்ம ராசிக்கு இருந்தாலுமே. அதனால் அன்றைய நாள் மட்டும் நம்ம தேவையான வழிபாடுகள் எடுத்துக்கும் போது நிச்சயமாக சந்திராஷ்டமம் நம்மளை பெருசாக பாதிக்காது. அப்போ இந்த சந்திராஷ்டமத்துக்கு நம்ம என்ன வழிபாடு செய்யலாம் அப்படின்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுடைய வழிபாடை செய்யணும். ஏன்னா சந்திரன் அந்த வரலாறு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆரம்பத்தில் உருவக்கேலி செய்கிறார். அதாவது விநாயகர் பெருமான சந்திரன் கேலி செய்யும் போது அதற்கு அந்த சாபத்தை பெற்று தான் சந்திரன் வந்து நிலையாக இருந்தவர் இந்த வளர்பிறை தேய்பிறை அப்படிங்கிற பிரச்சனைக்குள்ளேயே போகிறார். அதுக்கப்புறம் தன்னுடைய தவறை உணர்ந்து விநாயகனே அவர் வழிபட்டதுக்கு அப்புறம் அவர் மூலமாக வழிகாட்டப்பட்டு சிவனால் பிறை சூடன்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் பிறையை சூடியிருக்காருன்னு சொல்கிறோம் இல்லையா, சந்திரனை சூடி அவருக்கு வாழ்க்கை கொடுத்தார். அப்போது அதனால் சந்திரன் விநாயகர் பெருமானை கொடுத்த வாக்கு என்ன அப்படின்னா, விநாயகர் பேரை சொல்கிறவங்களை கண்டாலே சந்திரன் பயப்படுவார். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமானை கும்பிட்றவங்களுக்கு சந்திரனால் எந்த ஒரு பாதிப்பும் வராது அப்படின்னு சொல்கிறது வழக்கம். அப்போது சந்திராஷ்டம நாட்களில் நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சரியாக காலையில் எந்திரிச்சோன்னுமே விநாயகரை கும்பிட்டு நம்முடைய பணிகளை ஆரம்பிக்கணும். அதுவும் இல்லாமல் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் எங்கே ஒரு விநாயகர் கோயில் இருந்தாலும் சரி, ரெண்டு ஒரு அருகம்புல், ரெண்டே ரெண்டு அருகம்புல்லை வாங்கி விநாயகர் பெருமானுக்கு கொடுத்து இந்த சந்திராஷ்டமத்தினால இன்றைக்கி என்ன பாதிப்புகள் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அவசர வேலைகள் எதுவாக இருக்கட்டும், முக்கிய வேலைகள் முக்கிய வேலைகள் ஏன்னா முக்கிய வேலைகள் அந்த நாளில் வந்துருச்சுன்னா தவிர்க்க முடியாது இல்லையா? அப்போது செஞ்சே ஆகணுங்கிற கட்டாயம் வரும்போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்லை சாட்டிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாட்டுக்கு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சந்திராஷ்டமத்தில் எந்த பாதிப்பும் வராது. இதுலையும் ரிஷபராசிக்காரங்க கடகராசிக்காரங்களுக்கு உண்மையிலே இயல்பாகவே பெரிய பாதிப்புகள் குறைவு தான். அவர்களும் இதை செய்யலாம். ஒருவேளை கோயிலுக்கு என்னால் போக முடியல அப்படிங்கிற சூழ்நிலையே வந்தாலும் வீட்லேயாவது ரெண்டு அருகம்புல் இருக்குது, எடுத்து விநாயகர் பெருமானுக்கு வச்சு சாற்றிட்டு வழிபாடு பண்ணிட்டு போங்க. அன்னைக்கு முடிந்த அளவுக்கு விநாயகர் பெருமானுடைய பெயரை மனசுக்குள்ளே சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த சந்திராஷ்டமம் எந்த விதமான பாதிப்பையும் தராது. சந்திராஷ்டமத்தை பற்றி பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நன்றி. உங்கள் ஜோதிடன்பன் சரவணகுமார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்க. நன்றி, வணக்கம்.